இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமியை வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதன் மணிகண்டராஜாவை வணங்கி, வாங்க மாத பலன், மா மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Right, okay. இது எப்படி நாம் வந்து ஜன அதாவது பார்த்திங்கன்னா கோச்சார பலன் நம்ம எப்படி எடுக்கணும்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, எப்படி ஒரு குழ குழந்தை பிறக்கும்போது அந்த நாள், அந்த மாதம், அந்த வருடத்தை வைத்து நம்ம வந்து நம்ம பலன் எடுக்கிறோமோ அது போல தான் இந்த மாதத்தில் உண்டான கன்னிராசி நேயர்களுக்கு இதுதாங்க வரைபடம். கன்னிராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவத்தை எந்தெந்த சாரம் வாங்கி எந்த எதெல்லாம் பயணிக்கிறாங்க, அதை கொண்டு தான் நாம் வந்து அந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் பலன் நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி பார்த்தீங்கன்னா யாருங்க அதிபதி? புதன் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ வந்து ஒன்று கோடி பத்து கோடி அவர் தான் வராரு. அப்போ அது ஒன்று ராசிநாதர் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்து மூணில் ராசிக்கு விருச்சிகத்தில் மூணாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சுயசாரமான கேட்டை அவரோட சுயசாரத்தில் நாலாம் பாதத்தில் பயணிக்கிறார், தனித்து பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ அது பத்து கோடி தன் சார்ந்துக்கு ஆறில் ராசிக்கு மூணில் விருச்சிகத்தில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடையவன் ஒம்பது கூடையவன். ஓகேங்களா? குடும்பாதிபதி பா பாக்கியாதிபதி சுக்கிர பகவான். ஓகேங்களா? அப்போ அந்த ரெண்டு கூடை துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு அஞ்சில் ராசிக்கு ஆறில் ஆட்சி பெற்ற கும்ப சனியோடு பார்த்தீங்கன்னாக்கா பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்புறம் ஒம்பது கூடைய பாக்கியாதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு ஆ ஆறில் கும்பத்தில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மூணு கூடையவன் எட்டு கூடையவன் செவ்வாய் பகவான். அப்போ அந்த மூணு கூட எட்டு கூடையவன் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மூணு கூடிய விருட்ச செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு பதினொன்றில் கடகத்தில் காலபுருஷ தத்துவ பிரகாரம் பார்த்தீங்கன்னா கடகத்தில் செவ்வாய் நீச்சம். ஆனால் செவ்வாய் நீச்சம் பங்கமாக வரார், வக்க வக்கரமாக வரார். வக்கர நிலையிலையும் அல்ல அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்ற அந்த சனீஸ்வர பூசம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா புஷ்க நமாசம் ரெண்டாம் பாதம், அந்த பூசம் ரெண்டாம் பாதம், புஷ்க நமாசம் ரெண்டாம் பாதம், அது அந்த பூதத்தை அந்த பாதத்து வழியாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு நீச்ச பங்கமாக வரார். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு கோடி எட்டு கூடையவன் அங்கே நீச்சம் இல்லை, நீச்ச பங்கமாக வக்கர நிலையில் இருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ இந்த இந்த அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டு கூடையவன் மே மேசவா பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு நாலில் ராசிக்கு பதினொன்றில் கடகத்தில் செவ்வாய் அதே அமைப்பில் தான் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது நாலு கூடையவன் ஏழு கூடையவன், அதாவது சுகாதிபதி அண்டு பாதகாதிபதி அண்டு கலத்திரக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான். அப்போ தனுசுக்கு ஒரு நாலு கோடி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாந்துக்கு ஆறில் ராசிக்கு ஒம்போதில் ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா ரோகிணி, அதாவது பத்து அதாவது பார்த்தீங்கன்னா பதினொன்று கூடையவன் சந்த சந்திரனோட ரோகிணி சாரத்தில் தான் வக்கரமாகி இந்த மாதங்களை பயணிச்சு நம்மளுக்கு பலன் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? Right, okay. அப்போ ஏழு கோடியின் பாதகாதிபதி கலத்திரக்காரன் சொல்லக்கூடிய மீன குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு ஒம்போதில் ரிஷபத்தில் ரோகிணி சாதம் அதே சாதம் அவன் அவன் பயணிச்சிருக்கார். அடுத்து அஞ்சு கூடையவன் ஆறு கூடையவன் ஓகேங்களா, சனீஸ்வர பகவான். அப்போ அந்த அஞ்சு கூடிய மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு ஆறில் கும்பத்தில் ஓகேங்களா. அப்போ பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாலு கூடையவன் ஏழு கூடையவன் அந்த குருவோட சாரத்தில் வக்கரப்பட்ட குருவோட சாரத்தில் ஆறாம் இடத்துல கும்பத்தில் ஆட்சி பெறார். அந்த அஞ்சு கூடிய மகர சனி ஒன்று தான் தான் ரெண்டில் ஓகேங்களா. Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல ஏழாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் உத்திரட்டாதி ரெண்டாம் மாதத்தில் ப பயணிச்சிட்டு இருக்கார். ஒன்றாம் இடம் சொல்லக்கூடிய இந்த ராசிலேயே பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் உத்தரம் ஒன்று மூணாம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்காங்க ஓகேங்களா. இதுதான் இந்த மாதத்தில் உண்டான இந்த கன்னிராசி நேயர்களுக்கு உண்டான எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரம் எந்தெந்த பாவத்தில் பயணிக்கிறாங்களோ அதை கொண்டு தான் பலனை சொல்ல போகிறோம். அதை முன்ன முன்னுரை சொல்லியாச்சு. இப்போ நான் பலனை பார்த்துருவோம் ஓகேங்களா. Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ என்ன எந்த எந்த பலனை நான் போக போகிறோம், உடனே உடனே ராசி பலன் வந்து டக்குனு போய்க்கலாம் ஓகேங்களா. சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இப்போ இந்த காலகட்டங்களில் இளைய சகோதர சகோதர தேடி நீங்கள் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்து வந்து காலகட்டங்களில் ஒரு லாபகரமாக இருக்குமான்னு கேட்டாக்கா லாபகரமாக இருக்கும். அது கவன ஈர்ப்போடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா லாபகரமாக இருக்கும் ஓகேங்களா. அந்த மாதிரி பாயிண்ட்டை கொடு கொடுத்துருவாங்க ஓகேங்களா. அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஒரு அசைவும் வந்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நிதானமான ஒரு அமைப்பில் தான் நீங்கள் இந்த காலகட்டங்களில் அடி எடுத்து வைக்கணும் ஓகேங்களா. அப்போ தான் உங்களுக்கு ஒரு சிறப்பு பலன் சிறப்பு பலன் கொடுப்பாங்க. அதே மாதிரி தொழில் விஷயமாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் எல்லாம் ஒரு பிடி பிடிமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அடுத்தடுத்த மாதங்களில் சரியாக போயிடும். பட்டப்படி படிக்கிறவங்க சரி, இந்த அமைப்பு அப்படி தான் இருக்குது. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க அப்படி பண்ணிகிட்டு இருங்க. புதுசாக தொழில் யாரும் தொடங்க வேண்டாம், தொழில் யாரும் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து கவனத்தோடு இருப்போடுங்கிறது கொஞ்சம் நல்லதுங்க. பட்டப்படி படிக்கிறவங்க கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருங்க ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குவாதங்கள், பொருளாதார பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த சூழ்நிலை பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு கணக்கு போட்டிருப்போம். அந்த அந்த பொருளாதாரம் பற்று பற்றாமல் ஆளை கருத்து வேறுபாடு வருமானு கேட்டால் வரும். அது கொடுத்துட்டு வாங்குறது, ஜாமீன் போடுறது, முன்ன பின்ன ஒருத்தருக்கு வந்து வார்த்தையை அள்ளி விடுறது, சவால் விடுறது, ஒருத்தர் மேலே கோவப்படுறது, ஒரு கை நீட்டுறது ஓகேங்களா. இது அந்த மாதிரி அந்த மாதிரி அமைப்பில் இந்த காலகட்டங்கள்லாம் வேண்டாம், தவிர்த்துருங்க. பெரிய பெரிய ஒரு இதாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம் ஓகேங்களா. அதாவது காலகட்டம் கொஞ்சம் தவிர்த்து போன போது அடுத்தது பொருளாதார நிலைகள் செ சரியாக சரியாயிடும் ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் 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 தந்தையார் அமைப்பு இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அவரும் இந்த மாதிரி காலகட்டங்களில் யாருக்கும் ஒரு வாக்குறுதியோ யாருக்கும் ஜாமீனோ இந்த மாதிரி போடக்கூடாது, யாருக்கிட்டையும் போய் மக்கள் நிற்கக்கூடாது, யாருக்கும் கொஞ்சம் கவ கவனமான நிலையில் இரு இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆண்மை தொடர்பு நீங்கள் என்ன தொடர்பு எந்த தொடர்பும் அந்த கன்னிராசி இருந்துக்குங்க. ஒரு சிலை வடி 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 வடிக்கிற அமைப்பு வேலையாக இருந்தாலும் சரி, மூலிகை பூஜை ஸ்டோரு, மூ மூலிகை பொருட்கள், அதாவது பார்த்திங்கன்னா மாலை பூ இந்த மாதிரி எந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அந்த பிஹெச்டி ப படிப்பாக இருக்கட்டும், பெரிய கல்லூரியாக இருக்கட்டும், இந்த துறையில இருக்க அனைவரும் தரும் கருத்தா காரியகர்த்தா இந்த மாதிரி அமைப்பு இந்த கன்னிராசி இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த மா இந்த மாதங்களை கொஞ்சம் கர கொஞ்சம் பார்த்து நிதானமான போக்கில் தான் நம்ம இருக்கணும். ஓகேங்களா? எடுத்தோமா கமுத்தமா பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம கடனை உடனே வாங்கி என்ன வாங்குவோம்? வண்டி வாங்குவோம், வீடு ஆல்ட்ரேஷன் பார்ப்போம், தன்னோட உடம்பை பார்த்துக்குவோம், இல்லைனாலும் தூரத்தை பயணம் பயணிப்போம், இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். இருந்தாலும் பய கொஞ்சம் பார்த்து நிதானமான போக்கில் பயணிக்கணும். ஓகேங்களா? பார்த்து நிதானமாக பயணிச்சுக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய அதாவது வந்து கோர்ட்டில் இப்போ அருகாமையில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, இப்போ கோர்ட்டில் வந்தீங்கன்னா கோர்ட்டு ஊ ஊழியராக இருக்கிறீங்க, கோர்ட்டுக்குள்ளே வேலை செய்கிறோம் அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லாபகரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னாக்கா அந்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பதினொன்று அமர்ந்திருக்கார். பதினொன்று கூட அந்த எட்டில் வந்து அஸ்வினி சாதனம் சந்திரன் போயிட்டுருக்கார். அப்போ சா பாவக ப பரிவர்த்தனை இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல லாபகரத்தை கொடுப்பாங்கன்னு கேட்டாக்கா லாபகரத்தை கொடுப்பாங்க. ஆனால் அந்த லாபகரம் பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு பிடிச்சிடணும். நம்ம லேட் பண்ணோம்னா அந்த லாபகரகம் அந்த லாபகரமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கை மீறி கை விட்டு போயிடும். ஓகேங்களா? அதோட கவனம் வந்துங்க. ஆயில் காப்பீடு இன்சூரன்ஸ் போகிறவங்களும் சரி, போர்வெல் போகிறவங்களும் சரி, ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அது ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறோம் சரி, கோர்ட் கோர்ட்டு வேலையில் இருக்கிற அனைவரும் அனைத்து ஊர் ஊழியர்களும் சரி, ஓகேங்களா? கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா லாபத்தை பெறுவீங்கன்னா லாபத்தை பெறுவீங்க. ஓகேங்களா? அப்போ நிலைப்பாடு கம்மியாகுது. நீங்கள் தான் அதை பார்த்து ஸ்டடி பண்ணி உருவாக்கி கரெக்ட் கரெக்ட் பண்ணி கொண்டு போய்க்கணும். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சம் மன சங்கடங்கள்லாம் வரும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதந்திரமாக இருந்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வா வாகன யோகம் இதெல்லாம் எப்படி நான் கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு சூதனமாக நிதானமான போக்கில் தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை அதை வீடு, வண்டி, வாகனம் வாங்கி விற்கிறவங்க, அந்த அந்த பொருள் செங்கல் மண்ணில் விற்கிறவங்க வியாபாரியாக இருக்கட்டும், வண்டி அந்த அந்த வண்டி வாகனம் வா விற்கிறவங்களாக இருக்கட்டும், அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிற வியாபாரியாக இருக்கட்டும், இந்த ஹோட்டல் தொழிலாக இருக்கட்டும், ஓகேங்களா? அப்போ உணவு, அரிசி மண்டி இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பண்ணுற அனைவரும் பார்த்து கால அந்த காலகட்டங்களில் நல்லா இருக்குது. ஆனால் ஒரு கவனம் ஒரு கவனத்தோடு ஈர்ப்போடு பண்ணும் பண்ணால் தான் அது ஒரு இன்னும் ஒரு சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஊர் விட்டு ஊர் ரொம்ப பயணம், ரொம்ப அய அயலாண்ட ரொம்ப ரொம்ப தூரத்துலேருந்து நம்ம இந்த வாங்கிட்டு வந்து தொழில் பண்ணுறோம், எல்லாம் சேல்ஸ் பண்ணுறோம், ஏ ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறோம்னா அந்த மாதிரி பண்ணுறது நல்லாயிருக்கும். ஒரே இடத்துல இந்த தொழில் பார்க்குறவங்க, உள்ளூரில் பார்க்குறவங்களுக்கு பெருசாக இந்த காலங்களில் பெருசாக கிரகங்கள் பெருசாக வாய்ப்பு இந்த மாதங்கள் பெருசாக இல்லைங்க. ஓகேங்களா? ரைட், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து சூதானமாக உஷார் தொழில் பண்ணி பண்ணிக்கிங்க. தாயாரோட உடல்நிலை பார்த்து உங்களோட உடல்நிலையும் பார்த்துக்குங்க, தந்தையாரோட உடல்நிலையும் பார்த்துக்குங்க. யார்கிட்டையும் இந்த ஒரு ஜாமீன் தா தாயாரும் சரி நீங்களும் சரி யாரும் ஜாமீன் போகிறதோ போய் முன்னே போய் நிற்கிறதோ நிற்கக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது அது பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு வீடு வாசம் வண்டி வா அது இப்போ வீடு வீடு வாசல் சொத்து பத்தெல்லாம் இருக்குதா நான் கேட்டோம்னா இந்த காலகட்டங்கள்லாம் பிரச்சனை கூடியதாக தான் இருக்கும். நீங்கள் பெருசாக தலையிட்டுக்க வேண்டாம். நம்ம காலகட்டங்களில் நம்மளோட எதிரிகள் தான் பலமாக இருக்கிறாங்க, அதனால நம்ம பலம் கம்மியாக தான் இருக்கிறோம். ஓகேங்களா? அதாவது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஜோதிடம், மாந்திரிகம், இந்த கலைத்துறை, அது இந்த இந்த மாதிரி தொடர்புல இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் போட்டி பொறாமைகள் இந்த மாதிரி எதிர்ப்புகள் இருக்க செய்யும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருங்க. அந்த மாதிரி தொடர்புல இருக்கிறவங்களாம் பெண்கள் விஷயத்தில் பேருக்கணும், கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானமாக இருங்க. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மூலியமாக நம்ம வந்து டிஎன்ஹெச் பண்ணிட்டாங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க மூலியமாக நம்மளுக்கெல்லாம் வருமானம் வருமா வருமான நிலைகள் வருமா, அந்த மாதங்கள் எப்படி இருக்குதுன்னு கேட்டாக்கா வருமான நிலைகள் இருக்குது, சிறப்பாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி காலகட்டங்களில் வக்கரப்பட்ட சாதகங்களை பார்த்தீங்கன்னா ஒரு நிலை இல்லாத போக்கில் கொஞ்சம் இருக்கும், இருந்தாலும் நல்லா இருக்குது, சமாளிக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அது மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்க இந்த காலகட்டத்தில் ஒரு காதல் திருமணம் பண்ணுறது, ஒரு வீடு வண்டி வாங்கணும் வா வாங்குறது, ஒரு கல்யாணம் பண்ணி பண்ணுறது, இல்லை இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இன்னொரு ஹெல்ப் பண்ணுறது, யாருங்க உங்களுடைய குழந்தைங்க. அவங்க டீனேஜாக இருந்து அவங்க இந்த இந்த ராசி இந்த அமைப்பில் இருந்தாங்கனாக்கா அந்த அமைப்பு இல்லை, இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தைங்க இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க இந்த ராசி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த ராசி இருக்கிறவங்களுக்கு குழந்தைங்க இந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? இந்த அந்த அமைப்பு இருக்குது. அதே குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வ- வ- வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாதி விட்டு ஜாதி, இனம் விட்டு இனம் திருமணம் இந்த காலகட்டம் நடக்குமா நடக்கும். அது ஷேர் மார்க்கெட்டு, ஆன்லைன் பிஸ்னஸ் இந்த காலகட்டம் நல்லா இருக்குமான்னு கேட்டாக்கா ஓரளவு சொல்ல போனால் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஊர் விட்டு ஊர் மறைமுகமாக பண்ணக்கூடிய தொழில் அனைத்தும் இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல முறை இருக்குன்னு நான் சொல்லலாம். அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வீடு வண்டி வாகனத்து மூலிமா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வி- வி- அதாவது வாகனத்து மூலியம் தூரத்து பயணம் போகிறது, தாயார் இப்ப அதாவது வ- உடம்பு சுகப்போக விரைய செலவு வர்றது, உங்களுக்கு விரைய செலவு வர்றது, வீட்டுக்கு ஒரு விரைய செலவு வருது, வாகனத்துக்கு விரைய செலவு வர்றது, ஓ- ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் வந்து படிப்பு மூலியமாக விரைய செலவு வந்துடும், படிப்புக்கு விரைய செலவு பண்ணுறது, ஓகேங்களா? இந்த மாதிரி வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அதான் முதல்ல சொன்னோம், வீடு வண்டி வாகனம் தொழில் பண்ணவங்களும் பார்த்து சூதானம் நிதானமாக இருக்கணும். கொஞ்சம் விரைகள் ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருக்கணும். அப்போ தாய் மாமன் இந்த மாதிரி காலகட்டங்களில் கொஞ்சம் வளர்த்து ஓங்கி இருக்க இருக்க இருப்பார். அவரோட வருமானம் பொருளாதாரம் நல்லாயிருக்கும், வளர்ப்பு தாயோட பொருளாதாரம் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இது இதுதான் நேயர்கள் உங்களுடைய அமைப்பு. நம்ம காலகட்டங்களில் தடை தாமதம் வரும், யாருக்கிட்டையும் வரும், ஜாமீன் வாங்குறது கடன் வாங்குறதோ பெருசாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? Right, okay. Already பார்த்தீங்கன்னா இந்த ராசி பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும், இயல்பாக வர செய்யும். நீங்கள் பார்த்து உஷாராக சூதானமாக இருங்க. ஓகேங்களா? ரைட்டு. இது இது வந்து வெறும் கோச்சார பலன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜனனகால ஜாதகத்தை கொண்டு நம்ம சிறப்பான பலனை பார்த்துருவோம். இந்த பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் மனதார நம்பி உங்களுக்கு வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.